ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தன்னுடைய அன்புக்குரியவர்கள் இறந்து விட்டால் அதீதமான ஒரு ஒரு துயரத்தையே வெளிக்காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது கணவனா இருந்தாலும், பிள்ளையா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், தாய் தகப்பனா இருந்தாலும். அது குறிப்பிட்ட காலங்களுக்குள்ள வந்து நம்ம அவங்க நல்ல அவங்க ஆன்ம உலகம் போயிருக்கிறாங்க, இல்லைன்னா நான் இறந்து தெய்வத்திட்ட போயிட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சில காரண காரியங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டே வந்து நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம வேண்டி வணங்கிட்டு வந்தோம்னா அது ஆசீர்வாதமாக அமையும். இல்லை அப்படின்னா மனசுல போட்டு அதை உழட்டிக்கிட்டே துயரம் துயரம்னு எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறீங்கன்னா ஆன்ம உலகம் சென்றவர்களுக்கு அந்த தொந்தரவா தான் இருக்கும். இதை தான் வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவங்களே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அவங்களே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, வேற கவனம் செலுத்துங்கன்னு ஆஹ் குடும்பத்தை சார்ந்த அந்த அன்புக்குரியவர்களிடம் ஆலோசனை கொடுப்பாங்க. ஆஹ் இதுல ஒரு அனுபவம் வந்து திருப்பூர்ல இருந்து ஒரு ஒரு சகோதரி, அவங்க என்னுடைய வாசகி, என்னுடைய எழுத்துக்கள் மூலமா வாசகி அவங்க. அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்து, இரண்டு பசங்க, ஆண் ஆண் பிள்ளைகள். ஒரு பையன் வந்து பதினஞ்சு வயசு, ஒரு பையன் வந்து பன்னெண்டு வயசு. இந்த பதினஞ்சு வயசு பையனும் ஒரு விதமான ஒரு நோயினால் இறந்து விட்டான். அதே மாதிரி ஒரு வருடம் கழிச்சு, ஒன்றரை வருஷம் கழிச்சிட்டு அந்த பன்னெண்டு வயசு பையனும் அதே விதமான நோயினால் தாக்கப்பட்டு இறந்து விட்டான். அதாவது இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ளேயே இரண்டு பிள்ளைகளையுமே வந்து அந்த அம்மா இழந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு துயரம் இருக்குன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அப்போ ஆன்மாக்கள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நான் ஒரு கட்டுரை எழுதும்போது அதனால் கவரப்பட்டு என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசும்போதே அழுது பேசினாங்க. அழுத அதான் வந்துடும் துயரம். பேசும்போது என் மனசு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு மேல்படியாக இப்போ நான் பேசுகிற மாதிரி அவங்க ஃபோன்லேயே தொலைபேசியில் பேசுகிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, பையங்களோட வயசு இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்க நன்னிலையெல்லாம் அடைஞ்சிருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இருந்தாலும் அவங்க வாரத்துக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி துயரத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது சரி பையங்களை நான் அழைச்சி பேசுகிறேம்மா அப்படின்னு அவங்களுடைய புகைப்படம் ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டால் அனுப்பி வச்சாங்க. அந்த குழந்தைங்களை அழைச்சி பேசும்போது வந்து அவங்க, நாங்கள் வந்து இந்த ஆன்ம உலகத்தில் நல்நிலையில இருக்கிறோம், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அது புரியல, இது வந்து துயரமா எங்கள் அம்மா எங்களை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க, இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்ல தொந்தரவா இருக்குது, அதாவது அவங்களும் வேதனைப்பட வைக்குது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. இந்த கருத்தை நான் அவங்கள்ட்ட சொன்னேன். சொல்லும்போது ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அப்படிங்களா அப்படிங்களா சார் அப்படிங்களா சார். அதில் இன்னொரு மெத்தடை அவங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதாவது உங்கள் பையனை நான் இங்கே அழைச்சி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே வந்து நீங்களும் என்னிடத்து தொடர்பில் தொலைபேசியில் இருங்க அப்படின்னு. அதே நேரத்தில் இங்கே நான் ஆட்டோ ரைட்டிங்கில் அந்த குழந்தைங்களை முதல் பையனை அழைச்சி நான் பேசும்போதும் அந்த இவங்களை கேள்வி கேட்க சொல்லுவேன், நீங்களே கேள்வி கேளுங்க அப்படின்னு. அப்போ அவங்க அந்த பையன்ட்ட, அதாவது நேரடியாகவே உங்கள் பையன் இருக்கிறான், அதாவது தொலை தொலைதூரம் ஊரில் இருக்கிறான், நான் வந்து உங்கள் பையன்கிட்ட பேசுறதுக்கு சொல்கிறேன், அப்போ உங்கள் பையன்கிட்ட நீங்கள் என்ன மாதிரி பேசுவீங்களோ அந்த கேள்விகளை நீங்கள் ரெடி பண்ணிக்கங்கன்னு முதலே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த அம்மா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு பல கேள்விகள் கேட்டாங்க. எப்படிப்பா தம்பி இருக்கிற, அதாவது பிள்ளைகிட்ட பேசுகிற மாதிரி எப்படிப்பா தம்பி இருக்கிற, என்ன அம்மா மேலே கோவமா, அப்படி இப்படி, நான் உன்னை சரியாக கவனிக்கலையா, இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த பையன் பதில் கொடுத்துக்கிட்டே வர்றான். கொடுக்க கொடுக்க நான் ஆட்டோ ரைட்டிங்கில் எழுத எழுத அதை அப்படியே ஃபோனில் சொல்லிக்கிட்டே வந்தேன். இதெல்லாம் வந்து எந்த மீடியங்கள் செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது. பட்டு அந்த தாயோட துயரம் என்னால் உணர முடிஞ்சு. அப்படி சொல்ல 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 அந்த ஃபோன்லேயே அந்த அம்மா அழுதாங்க. இல்லை பிள்ளைப்பா இந்த மாதிரி நான் நினைக்கிறேனுங்க போது அந்த பையன் சொல்கிறாம்மா, நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோம்மா, நான் நீ ஏம்மா அழுகுற, நீ அழுகிறதும் உன்னுடைய துயரமும் உன்னுடைய எண்ணங்களும் தான் எனக்கு வந்து உணர்த்துதுமா, அதனால எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குமா, நான் ஒரு சில நேரங்களில் நீங்கள் வழிபடும் போது நாங்கள் வர்றோம்மா, வந்து பார்க்குறோம்மா, ஆனால் நீங்கள் அழுகுறீங்கம்மா, நான் எவ்வளோ உணர்ச்சியும் உங்களால் உணர முடியலம்மா அப்படின்ற மாதிரி அந்த பையன் பேசினான். அதுக்கடுத்து அந்த பன்னெண்டு வயசு பையனை அழைச்சி பேசும்போது அவனும் அதையே சொல்கிறான். என்ன ராஜா பண்ணிக்கிட்டு இருக்கிற, எப்படிப்பா இருக்கிற, அம்மா நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேம்மா, நல்லபடியாக இருக்கிறேம்மா, சந்தோஷமா இருக்கிறேம்மா, நீ ஏம்மா அழுகுற அப்படின்றான் அந்த குழந்தை. நீ அழாதம்மா, நான் நல்லா இருக்கிறேம்மா அப்படின்றதெல்லாம் சொல்ல எனக்கே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. இத்தனையுமே ஃபோனில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மா கேட்டு இன்று ஒரு வருஷம் இருக்கும், இன்றைக்கு தெளிவான நிலையில இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க வந்து கடவுளோட இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பெத்த மனசோட வேதனை என்னன்றது நமக்கு தெரியும். ஆஹ் இது ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால ஆஹ் ஆன்ம உலகத்துல வந்து நம்ம அன்புக்குரியவர்கள் இருக்காங்கும் போது துயரங்களை வெளிக்காட்டாம ஆஹ் எந்த நிலையில இருந்தாலும் அவர்களுக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்களும் கடமைகளும் இந்த பூமியில நம்ம செஞ்சுட்டு வேண்டி வணங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும்.